கரிகால் பெருவளத்தான். மனசு வளம் வளம் கொண்ட மனசு அதுதான். இந்த இப்போ சமீப காலத்தில் இல்லை, தொடர்ந்து நான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். எந்த நிகழ்வு செய்த ஒரு படைப்பாளி பொதுவாக எல்லா கலைஞர்களையும் ஒன்று கூடுவதுங்கிறது நடக்கிறது இல்லை. ஏன்னா தன்னை முன்னிறுத்திட்டு இருப்பாங்க. படைப்பாளி அப்படின்னு தப்பு இல்லை அது. ஆனால் அதிலும் சிறந்து இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடத்துறதில் நான் பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அது அறிவித்தாங்க. அங்கே கீழே உட்காந்துட்டு போது நான் இப்போ பாஸ்கரை கேட்டேன், என்ன இது மாதிரி எனக்கு சில நிகழ்வு நடத்தும்போது யார் தொடங்கி வைக்கிறதுன்னு இருக்கு, சிலது விடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம நிதி கொடுத்து இன்னும் ஒருத்தன் வந்து சேரலன்னா இந்த ஆள் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு அவர் ஒரு காரணம் சொன்னார். இல்லை, எழுத்தாளர்களுக்கு கொடுக்குறதுல ஓவியர் கொடுக்குறது வந்தாலும் பரவாயில்ல வராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த இதில் தான் நான் பண்ணது. அது ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ நிறைய இசங்களை பற்றி மற்றது எல்லாம் தானே. அது ஒரு தடவை நம்ம தோழர் நல்லக்கண்ண ஐயா சொன்னார், மாடு மேய்ச்சிக்கிட்டு ரோட்டில் போகிறான் இல்லையா, அவனுக்கு இசங்கள்லாம் தெரியாது, கம்யூனிசமா அதா அதெல்லாம் தெரியாது, ஆனால் அவன் பேசுகிறதுல கம்யூனிசம் இருக்கும் அப்படின்னா. பெரிய படைப்பாளிகள்லாம் விஷத்தில் மாட்டிக்கொள்வதில்லை. பெரிய படைப்பாளிகளுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பார்க்குறவங்க தான் அவனை இசத்தில் கொண்டு சேர்க்கறது. அவன் சர்ரியாலிசம், அவன் கம்யூனிசம், இதெல்லாம் எந்த படைப்பாளி அப்படி நினச்சிட்டு பேசுனானாக்கா அது படைப்பா இல்லை. அந்த வகையில் நான் எந்த இடத்துல வேறு முதல்ல சந்திக்கிறேன்னாக்க, நம்ம இன்னொரு போராளி இருக்காரு, ஐயப்பன் மாதம் வந்து எனக்கு அறிமுகப்படுத்துகிறார். நான் ஓவிய கண்காட்சி 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே நான் அவரை பார்த்துருக்கேன். அந்த கண்காட்சிக்கு இவர் ஐயா நம்மளை அழைச்சிட்டு வர்றாரு. எனக்கு முன்னாடி ரொம்ப வெப்பமாக இருந்தது என்ன, அதனால் கொஞ்சம் இங்கே அழைச்சிட்டு வந்தார். நான் கவிஞர் இதுன்னு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா, படிக்கிறது அதிகமாக இல்லை, இப்போ கேள்விப்பட்டிருக்கேன். சண்டைக்காரர் உடனே பேசுவார், அவருடைய கருத்துக்களை தெரிவிப்பார் அப்படிங்கிறதுல அது நமக்கு அதுக்கு சந்தோஷம். சரின்னு வந்த உடனே இப்படி பார்த்துக்கிட்டுலாம் வந்தோம். ரொம்ப ஆழமாக சிந்திக்கிறார். ஒரு ஒரு படத்துக்கிட்டையும் அப்படி போயிட்டு மியூசியத்தை பார்க்குற மாதிரிலாம் பார்க்கல, ஒவ்வொரு இடத்துலையும் நிற்கிறாரு. நானும் அவரோடய நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சில கருத்துக்களை சொல்லும்பொழுது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். படத்தை பார்த்துட்டு இவர் சொல்கிற கருத்துக்கள்லாம் நான் அறியாத புலப்படாத கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்படியே பேசிட்டு வரும்பொழுது அப்போ மிகப்பெரிய ஒரு ஃபிலிம் டைரக்டர் ஐயப்பன் மாமனுடைய நண்பர் அவர் வந்துட்டார் உள்ளார். வந்தோடனே அவரையும் சிறப்பாக அழைச்சிட்டு போயிட்டு, நான் இவரோட போகிறதா அவரோட போகிறதான்னு எனக்கு தெரியல, இல்லை நீங்கள் அவரை கவனிங்கன்னு சொன்னார். அப்படியே பார்த்துட்டு வரும்போது இது ரொம்ப சிறப்பாக இருக்கேன்னாரு. அவரை கேட்டார், எப்படி சிறப்புன்னு சொல்கிறேன் அப்படின்னு. நான் என்னடா வம்பா போச்சுன்னா அவர் ஒரு தடவை பார்த்துட்டு நிறுத்திக்கிட்டார். ஐயப்பன் வந்து தான் சமாதானப்படுத்தி அந்த டைரக்டரை, யோ உரைநடை வேற கவிதையெல்லாம் வேறையா, கவிதை மாதிரி ஒரு படம் எடுக்கிறது மிகப்பெரிய விஷயம், முடியாது. ஏதோ ஒரு இடத்துல கவிதை மாதிரி கொண்டலாம், உரைநடை மாதிரி ஒரு படத்தை பெரிய படத்தை எடுத்துடலாம். உரைநடைக்கும் கவிதைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கவிதையில தான் ஒரு மனிதன் படைப்புக்கும் உள்ள ஓடி அவன் விஷயத்தை சொல்றதுக்கும் ஒரு நல்ல படைப்பு என்பது ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு கருத்து போய் சேரணும், அதுதான் நல்ல படைப்பு. ஒரே கருத்துங்கிறது சரியா கிடையாது. அப்போ இந்த நிறைய மீடியம் இருக்கு இல்லையா, அந்த மீடியத்தில் ஒரு ஒவ்வொரு மீடியத்தில் எந்தெந்த மீடியத்தில் அவர் போகிறாருன்னு பார்க்கும் பொழுது, நான் கவிதையை படிக்கிட்டு உள்ள அவர் கிடைச்சது பிறகு, பாஸ்கெட்டில் கிடைச்சது பிறகு பார்க்கும்பொழுது கவிதையை படிக்கிறதை விட நேராக அவர்கிட்ட பேசுகிறது தான் நல்லது. வருவார் ஊர்லேருந்து, தமிழ்நாடுன்னு சொல்லுவார். பட்டணத்தில் நிறைய படைப்பாளிகளும் அறிவாளிகளும் இருக்கிறார்கள். அதனால் கிராமத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துட்டு தன்னை சரியாக அவங்கள்ட்ட காட்டணும்ட்டு ரொம்ப ஆயுதத்தோடு வருவாங்க. கிராமத்திலேருந்து வர்றவங்க இங்கே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ஏதோ காட்டணும், நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா சுயமாக இருக்கிறவங்கள சுயமாக சிந்திச்சுட்டு இருக்கிறவங்க அப்படி தான் தெரிஞ்ச முடியும். அதுக்கு 4 நாள் இருக்காங்க, 4 நாளும் அவங்களுடைய வேலை தான் இதை தான் காட்டுறது. இங்கே இருக்கிற படைப்பாளி ஹாய் ஹலோ அவரே தண்ணி அடிச்சோமா போகணுமா அப்படி இருக்கிற கூட்டமும் இருக்குது. எல்லாத்தையும் அவர் பார்க்குறாரு. தமிழ்நாடன் சொல்லுவார், அவர் தான் அந்த ஆயுதத்தோடு வரும்பொழுது அந்த ஆயுதத்துக்கான வேலைங்க இல்லைன்னாக்கா சீ போடா நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படிங்கிறது அந்த நிலை தான் அவர் தானே நான் பார்க்குறேன். நான் அவரோட பேசிகிட்டு இருப்பேன், நிறைய பேசுவார், சண்டை வரும், கடைசியில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நிறுத்திடுறது. அந்த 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 கட்டி பிடிச்ச முத்தத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குது, அவ்வளோதான். அது எதானாலும் இருக்கலாம். நான் பல முறைகள் அவரோட பேசிகிட்டே இருப்பேன், பேசிட்டே இருப்பேன், பேசிட்டேன் நிறைய விஷயங்கள். தன் கருத்தை ஒத்துக்காத வரைக்கும் விட மாட்டார். அதுக்கு என்ன செய்யறது, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறத தவிர வேற இல்லை.
வேற வழியே இல்லை. அப்புறம் என்ன தெரியாம இப்ப அக்க பொருள் மாட்டினா நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
இல்லை, அது அப்படிப்பட்ட ஒரு தன் கொண்ட கருத்தில் ரொம்ப தெளிவான ஒரு தெளிவான பிடிவாதமான தன் கருத்தை நிலைநாட்டணுங்கிறதுல இருக்கிற ஒரு மனிதன். இப்போ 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 இந்த கவிஞர்களுக்கு இதெல்லாம் பொழுது நான் வந்து இடையில எப்படி வந்துட்டுன்னு தெரியல. ஏன்னா கவிஞர்லேருந்து நான் நிறைய கற்றுக்கிறேன். என்ன அதில் வந்து இப்போ ஓவியத்தில் ரியாலிஸ்டிக் பார்க்குறது மாதிரி, ஒரு சரியலிசத்தை பார்க்குறது மாதிரி, சரியலிசம்னாக்க இசை தாண்டி ஒரு காம்போசிஷன் எப்படி பார்க்குறோம், ஒரு போர்ட்ரேட் எப்படி பார்க்குறோம், ஒரு படத்தை பார்த்து வரைகிறத எப்படி பார்க்குறோம், இதை பார்த்தாக்க தெரியல. ஆனால் இதை தாண்டி வேறு பொறுத்து கருத்தோடு படம் வரைகிறதில்ல. இதெல்லாம் படைப்பாளிகள்கிட்ட நம்ம வேறு வகை பார்க்குறோம். அந்த வகையில் நான் சேலத்தில் இருக்கும்பொழுது பரந்தாமன், அக்கு பரந்தாமன், அவர் ஒரு இது எழுதுறாரு, நான் பஞ்சம் பிழைக்க பட்டணம் போகிறேன், இனி இதழ் வேண்டி யாரும் பணம் அனுப்பாதீர்கள். என்ன நேர்மை, சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லை, தன்னுடைய மனைவியுடைய என்ன தாலியெல்லாம் இதை பண்ணி தான். அப்புறம் வந்தார், சென்னையில் வந்தார். சென்னையிலையும் அவர் வாடுவதற்கு ஒன்றும் வயலில் இறந்துட்டார். அவர் அதை எழுதும் பொழுது அவருக்கு சாகித்ய அகாடமி அவருக்கு இந்த இது நல்ல அச்சுக்காக ஒரு விருது கொடுத்துருந்தது. அதை போய் வாங்க முடியல, Book design அதை போய் அவரால்
Book designer.
கலைக்க முடியாத ஒப்பனைகள்.
வாங்க முடியல.
National award.
வண்ணதாசனுடைய கலைக்க முடியாத ஒப்பனைகள்.
ஆமாம், அதை போயிட்டு வராங்க, வாங்க முடியல. அந்த இதெல்லாம் நூலில் பார்த்தேன். ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் அரசு நிறுவனங்களும் சரி தனியார் நிறுவனங்களும் ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. We cannot point out only the government. ப்ரைவேட்டில் எவ்வளோ அசிங்கமாக நடக்குது. So we have to see the all those thing, அப்படி தான் பார்க்கணும். அதனால் கலைஞர்களை முன்னெடுப்பதில் நீங்கள் கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு பிடிச்ச கவிஞர்கள் இருக்காங்க. நீங்கள் what is your scale? You cannot measure the art. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலை இருக்கும். நீங்கள் சிறப்பான கவிஞர்களில் மிகவும் சிறப்பானவர் அப்படி வச்சுக்கலாம். இவர் மட்டும்தான் நம்ம சொல்றதுல எனக்கு மாறுபாடு இருக்கு. நீங்கள் அந்த ஸ்கேலை வச்சு நம்ம தேய்க்கக்கூடாது. மற்ற கலைஞர்களை புண்படுத்துவதற்கு நமக்கு என்ன இருக்குது? ஆனால் மிகவும் சிறப்பானவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் மட்டும் தான்னாக்க what is your scale? அப்புறம் அதை நீங்கள் அந்த சொல்கிற ஸ்கேலை படித்தவங்களாம் இருக்கணும், அவங்களுக்கு தான் நீங்கள் நிரூபிக்க முடியும். நீங்கள் எவ்வளோ கருத்துக்களை சொல்கிறீங்களோ அதில் ஆனால் ஒன்றா கூட படிக்காதன்ட்டு போயிட்டு நீங்கள் வாதாடி என்ன பண்ணுறது? அந்த வகையில் மிக மிக சிறப்பான ஒரு அன்பான இந்த நிகழ்ச்சி எடுத்ததுக்கு நான் பெருமையாக சொல்ல, இந்த புக்கு போட்டாக்க இவர் பதிப்பாளர் போயிட்டாரு, இவர் இங்கே இருக்கார், இல்லை இல்லை நம்ம இவர்
வேடியப்பன்
வேடியப்பன் போயிட்டாரு. இப்போ ஓவியம்லாம் நாங்கள் படம் பண்ணோம்னாக்க எல்லாரும் வாங்குறதில்ல, ஒரு கலெக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து மொத்தமாக வாங்குவாங்க. அது ஒரு கேலரிக்கு போகும். அந்த கேலரிக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கு தான். யார் வாங்குறாங்கன்னே தெரியாது ஆர்டிஸ்ட்டுக்கு. அந்த கேலரியில் வந்து கமிஷன் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. இதில் இப்படி ஒரு தளம் இருக்குது ஓவியர்களுக்கு. ஆனால் எதில் நான் எதனாக்க அதுக்கு முன்னாடி என்ன நான் நிலை நிறுத்திக்கணும். I have to contribute to the society. நான் இந்த சொசைட்டியை நேசிக்கிறவனா இருக்கிறானா, என் குடும்பத்தை மட்டும் நேசிக்கிறவனா இருக்கானா, இல்லை என்னை மட்டுமே நேசிக்கிறவனா இருக்கிறானா அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்தில் தான் தெரியுமே. அப்படித்தான் நிலைநாட்ட முடியும். நான் பெருமையாக சொல்ல இல்லை, இது வந்து வேறு பேசுறதுக்காக இல்லை. இன்னைக்கு காலையில் நான் இங்கே போகணும் வந்தோடனே ஒரு கேலரிக்காரர் வந்து 5 lakhsக்கு ஒரு 9 படம் வாங்கினார். பெருமைக்காகலாம் சொல்கிறேன் ஹவு இது இதுன்னு. அது வந்து 6 மாதத்துக்குள்ளே பண்ண படம்.
நீங்கள் நான் எல்லா கேலரிக்கும் கொடுக்கறதில்ல. இப்போ நமக்கு வந்து எல்லா புத்தக கடையிலையும் நம்ம புத்தகம் இருக்கிறது சந்தோஷம்தான். அந்த கடையில் பார்த்தோம், அந்த கடையில் பார்த்தோம், இன்னும் இங்கே தான் விருது கிடைக்கும். அப்படி குறிப்பிட்டவங்க அதை ப்ரொமோட் பண்ணணும். அந்த வகையில் இந்த வேடியப்பன் செய்யணும். அட் சேம் டைம் இந்த மொழிபெயர்க்கிறதுல சின்னதான், அதில் ஒன்றும் இல்லை. தமிழ்நாடன் ஒரு மொழிபெயர்த்தார். அது ரிஷிகேஷ் பாண்டான்னு ஒரிசாவில் IAS officer. He brought the book. அது வந்து ஒரிசாவில் கொரியன் லாங்குவேஜ், அது இங்கிலீஷில் கொண்டு வந்த பிறகு இது அவர்கிட்ட வந்தது. அலைகள் அச்சகம் தான் அதை வெளியிட்டது. இவர் அனுப்பலை நேஷனல் இதுக்கு சாகித்ய அகாடமிக்கு, அவங்க அனுப்பிச்சாங்க. அவருக்கு அதில் விருது கிடச்சது.
அலைகள்ல சாரல் போட்டாங்க. சாரல் பதிப்பகம் சேலத்தில் போட்டாரு. அவர் அதில் லினோ கட் பண்ண போட்டார். நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் தான் அட்டைப்படம் போட்டோம், அது வேறு. ஒரு வண்ண ஓவியம் 7 கார்ட்டூனுங்களும், அது அலைகள் தான்.
சாரல் சாரல். ஆமாம் ஆமாம்.
அந்த சிவம்னு ஒருத்தர் இங்கே இருந்தார், அவர் கொண்டு வந்தது அந்த இதில்.
சிவம்.
ஆமாம், அதில் தமிழ்நாடன் சொல்வார், ஒரு ஒரு தங்கத்தை தங்கமாக மொழிபெயர்க்கும் பொழுது தங்கமாக கிடைச்சிருச்சானா சந்தோஷம். அது பித்தளையாக போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, பிளாட்டினமாக போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பிளாட்டினம் வந்துட்டா பிரமாதம். ஆனால் மொழிபெயர்ப்பில் எதை நோக்கி யார் மொழிபெயர்க்கிறாங்கிறது பொறுத்து இருக்குது. ஒரு கவிதையை பல கவிஞர்கள் மொழிபெயர்க்கும் பொழுது வேறு வேறு விதமாக இருக்கும். ஒரு உரைநடையை 10 பேர்ட்டு கொடுத்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த இதுக்கெல்லாம் முன்னெடுத்து முதல் லட்சமாக ஆங்கிலத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. சிறப்பாக வாழணும். நன்றி. சாயந்தரம் சந்திப்போம்.
மொழிபெயர்ப்புக்கு அந்த சாகித்ய அகாடமி.